அப்போ பாலா மேலே கேஸ் கொடுத்துருவோமா?
இந்த வீடியோ பார்க்குறவங்க டேரக்டர் பாலாவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
உங்களால் முடிஞ்சால் எனக்கு மட்டும் ஒன்று போடணும்.
டைரக்டர் பாலா மேலே கேஸ் கொடுத்துடலாமா?
என்ன ஒன்றுமே பண்ண முடியாது அவனை.
சரி, அப்போ கேஸ் கொடுத்துருவோம். இந்த வீடியோ போட்டு விட்டு.
ஒன்று
நான் கடவுளா? ஆ, நடிச்சிருக்கீங்களா நிறைய?
அதில் நான் நடிச்சிருக்கேன். டேரக்டர் வந்து பாலா.
டைரக்டர் பாலாவா? உங்களையா?
ஒரு சம்பளமே தரல எனக்கு.
பாலா உங்களுக்கு சம்பளம் தரலையா?
அதில் சம்பளமே தரல, ஏமாத்திட்டாரு.
ஆ, அப்போ இந்த வீடியோவில் போட்டுருவோமா?
எந்த வீடியோ கூட அவர் ஒன்றும் பண்ண முடியலையே.
நான் கடவுள் படத்தில் இந்த அக்கா நடித்து இந்த அக்காவுக்கு சம்பளம் கொடுக்கலான்னு போட்டு விட்டுறட்டா?
முடிஞ்சால் போடுங்க. என் பேர் சாந்தி.
ஆ
திருச்செந்தூர் கோயிலில் தான் நான் இருப்பேன்.
ஆ, சீன் ரொம்ப சீன் நடிச்சிங்களா?
நிறையா வருவேன், முக்கால்வாசி வருவேன்.
நிறையா சீன் வருவீங்களா?
என்ன?
முக்கால்வாசியா?
அந்த அக்கா நான் கடவுள் படத்தில் நடித்தனால அவங்களுக்குள்ள சம்பளத்தை இன்னும் கொடுக்கல. அதனால இந்த வீடியோ டேரக்டர் பாலாவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா ஆக்டர், சினிமா டேரக்டர் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவரை பார்க்குற அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. அவர் பார்த்து அந்த அக்காவுக்கு அந்த சம்பளத்தை கொடுக்கணும். அந்த பாவம் கால் முடியாத அந்த அக்காவை ஏமாத்தின மாதிரி அவர் பண்ணியிருக்காரு.
ஆ சரி, அப்போ நான் இந்த வீடியோ போட்டு விட்டுறேன்.
ஒன்று.
உங்களுக்கு பாலா பைசா கொடுக்கல நீங்கள் நடிச்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டா?
ம்.